அடுத்த மாதம் நேரம்லாம் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் இனிமேல் மாவட்ட செயலாளர் கூட்டம் எதாவது இருந்ததுன்னா ஒரு தேர்தல், அதாவது வேட்பாளர் தேர்வு இது சம்மந்தமாக தான் இருக்கும். ஒரு 20 நிமிஷம் பயங்கர கோபத்தோடு பேசினாராம் எடப்பாடி பழனிசாமி.
யாரு சார்?
ரொம்ப கோவப்பட்டு பேசினாராம்.
ஓ!
என்னைய உரிமையில பேசுறீங்க சிலர், என் காதுக்கு தகவல் வருது, என்னை விமர்சனம் பண்ணி பேசுறீங்க, நல்லா இருக்காது, எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும், கட்சியை வந்து சரியாக வச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன், என்னை விமர்சனம் பண்ணுறதை நான் ஏற்றுக்க முடியாது என்னால் அப்படின்னு சொல்லி வேலுமணி, தங்கமணி, சிவிஎஸ் இந்த மாதிரி ஆட்கள் யாரோ ஒருத்தர் ரொம்ப விமர்சனம் மாஜிக்கல், ரொம்ப பவர்ஃபுல் மாஜிக்கலாக இருக்கும்.
ஓ! ம். ம்ஹ்ம். மாஜிகள். ஓ! ஓகே.
ஏன்னா நீங்கள் மற்ற ஆட்களை இப்போ சாதாரண மாவட்ட செயலராக இருந்தால் கண்டிப்பாக கட்சியை விட்டு நீக்கியிருப்பார், இல்லை மாவட்ட செயலர் பொறுப்புலேருந்து தூக்கியிருப்பார். பொங்கலுக்கு நிறைய பேர் வந்து பரிசு பொருள் கொடுத்துருக்கீங்க, உங்கள் ஃபோட்டோ மட்டும் ஒட்டி ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்துருக்கீங்க, ஏன் ஃபோட்டோ ஒட்டவே இல்லையே, நான் பொதுச்செயலாளர்னு ஒருத்தர் இருக்கேன் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு இருக்கார்.
ம். ம். ஓ!
நிறைய பேர் கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரில. விராலிமலை விஜயபாஸ்கர் கொடுத்துருக்காரு, எல்லாத்துக்கும் பரிசு பொருட்கள் நிறையா கொடுத்தாரு. அவர் கொடுத்ததுல எல்லாமே அவர் போட்டோ மட்டும்தான் ஒட்டி கொடுத்தாரு. தேமுதிக விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி தான் அதில் ஒரு முட்டுக்கட்டையா இருக்கார். அவர் வந்து அந்த ராஜ்யசபா கொடுக்கறதுக்கு விரும்பலை.
ஓ!
ஏன்னா 2 சீட்டு இருக்கு, 2 சீட்ல ஒரு சீட்டை நம்ம கொடுக்க முடியாதுங்கிறதுல தெளிவா இருக்காரு.
ம். ம்ஹ்ம்.
காரணம் என்னன்னா அன்புமணியை அவர் ப்ராமிஸ் பண்ணிட்டாரு. ஆனா தேமுதிகக்கு அதிமுக கூட்டணிக்கு வர்றதுல பெரிய முட்டுக்கட்டையா இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி தான்.
ஓ!
அது விவரம் தெரிஞ்ச எல்லாத்துக்கும் தெரியும், புரியுதுங்களா? நீங்க ராஜ்யசபான்னு சொல்லி தான் நேரம் பேசி முடிச்சுன்னு முடிஞ்சிருக்குமே. அவர் அந்த ஒரு விஷயத்துல பிடிவாதமாக இருக்காரு. ஏற்கனவே ஒரு ரூபாய் அவர் ஏமாத்திட்டாருன்னு தேமுதிக சொன்னிச்சு, துரோகம் பண்ணிட்டாருலாம் சொன்னிச்சு.
etamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம். வணக்கம்.
சார், அஇஅதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நேற்று தினம் நடைபெற்றது. அதில் பல டிஸ்கஷன் மேற்கொள்ளப்பட்டதாகவும், பிறகு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேலும் ஒரு 5 தேர்தல் அறிவிப்புகளை வந்து அறிவிச்சிருந்தாரு தங்களோட வாக்குறுதியாக. என்ன நடந்தது மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல?
இல்லை, எடப்பாடி பழனிசாமி வந்து நேற்று கிட்டத்தட்ட அதாவது ஒரு நார்மலான மாவட்ட செயலாளர் கூட்டம் கடைசி அப்படிதான் நான் சொல்லணும். அதாவது இந்த 5 வருஷத்தோட கடைசி மாவட்ட செயலாளர் கூட்டம் நேற்றாக தான் இருந்திருக்கணும். ஏன்னா மாதந்தோறும் கூட்டுவார்.
மாதந்தோறும் கூட்டுறாரு.
இனிமே வந்து கிட்டத்தட்ட எலெக்ஷன் அடுத்த மாதம் நேரம்லாம் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு வச்சுக்கங்களேன்.
ம்.
ஸோ அதனால் இனிமேல் மாவட்ட செயலாளர் கூட்டம் எதாவது இருந்ததுன்னா ஒரு தேர்தல், அதாவது வேட்பாளர் தேர்வு இது சம்மந்தமாக தான் இருக்கணும். பட் நேற்றைய கூட்டம் வந்து யாருமே எதிர்பார்க்கலன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 20 நிமிஷம் பயங்கர கோபத்தோடு பேசினாராம் எடப்பாடி பழனிசாமி.
யாரு சார்?
ரொம்ப கோவப்பட்டு பேசினாராம்.
ஓ!
என்னைய ஒருமையில் பேசுறீங்க சிலர், என் காதுக்கு தகவல் வருது, என்னை விமர்சனம் பண்ணி பேசுறீங்க, நல்லா இருக்காது, எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும், கட்சியை வந்து சரியாக வச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன், என்னை விமர்சனம் பண்ணுறதை நான் ஏற்றுக்க முடியாது என்னால் அப்படின்னு சொல்லி ரொம்ப காட்டமாக பேசியிருக்காரு.
ஓ! ம். ம்ஹ்ம்.
ஒரு 20 நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் பேசியிருக்காரு.
ஓ! ஓகே.
யார் மேலே கோபம் அவருக்கு, யார் அப்படி பேசுனா அப்படிங்கிறது தான் எல்லாத்துடைய ஒரு பேச்சாக தான் நேற்று இருந்திருக்கு.
ஒருவேளை அன்வர் ராஜா அவர்கள் எப்படி ஆடியோ லீக் ஆகி சிக்கினாரோ, அந்த ஒரு அதிருப்தி போல.
இல்லை அதுதான் மேட்டர். அதில் இல்லை, அதாவது என்ன சொல்கிறாங்க, சாதாரண மாவட்ட செயலாளர் ஒருத்தராக இருந்தால் நேற்று வேற மாதிரி ஆயிருக்கும். பட் யாரோ ஃப்ரண்ட்லைனில் உள்ள முக்கிய தலைவர்களில் யாரோ விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அவரை.
ம்.
அது அவருக்கு தெரிஞ்சு போய் தான் அவர் மறைமுகமாக சத்தம் போட்டிருக்காரு, கடுமையாக சத்தம் போட்டிருக்காரு. அது எல்லாத்துக்குமே இப்போ ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்றாரு, விட்டுருந்தா அடிச்சிருப்பாருங்க எந்திரிச்சு, அந்த அளவுக்கு கோவப்பட்டாருங்க, பயங்கர கோவப்பட்டு பேசினாரு அப்படிங்கிறாங்க.
ஓ! ஓ! ஓகே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது நான் என்ன சொல்றேன், ஃப்ரண்ட் லைன்னா நீங்கள் வேலுமணி, தங்கமணி, சிவிஎஸ் இந்த மாதிரி ஆட்கள் யாரோ ஒருத்தர் ரொம்ப விமர்சனம் மாஜிக்கல், ரொம்ப பவர்ஃபுல் மாஜிக்கலாக இருக்கும்.
ம். மாஜிகள். ஓ! ஓகே.
ஏன்னா நீங்கள் மற்ற ஆட்களை இப்போ சாதாரண மாவட்ட செயலராக இருந்தால் கண்டிப்பாக கட்சியை விட்டு நீக்கியிருப்பார், இல்லை மாவட்ட செயலர் பொறுப்புலேருந்து தூக்கியிருப்பார்.
ஓ!
அதனால மாற்றம் இல்லைன்னு வச்சுங்களேன். ஏன்னா அந்த அளவுக்கு கோபத்தில் அவர் பேசுகிறாரு அப்படிங்கிறது தான் அந்த ஒரு மாவட்ட தலைவர் சில செயலாளர் சொல்றாரு. பயங்கர கோவப்பட்டு பேசுனாருங்க, நான் அப்படி பார்த்ததே இல்லை அவரை, அவ்வளோ கோவம்.
ம். அப்போ அவரோட தலைமையே இது ஒரு கேள்விக்குறியாகுதுல்ல, இந்த மூவ் மூலியமா.
அதுதான் மேட்ரு. அது ஆமாம் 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 உண்மைதான், கரெக்ட்.
அப்போ அவர் கையால் ஆகாத ஒரு ஆளு. அவர் தலைமைக்கான ஒரு இதுவே அந்தஸ்தே இல்ல. அவர் ஒரு ஒரு உத்தரவு போட்டார்னா கட்டுப்படக்கூடிய தன்மையில யாருமே இல்ல.
அதுதான் உண்மை. அதுதான் விமர்சனம் பண்றீங்க நீங்க, என்னைய விமர்சனம் பண்றீங்க, கட்சியை விமர்சனம் பண்றீங்க, ஒருமையில என்னை கட்சி என்னைய விமர்சனம் பண்றீங்கன்னு சொல்லி கோவப்பட்டிருக்காரு.
ஓ! ஓ! மாவட்ட செயலாளர் மத்தியில.
மாவட்ட செயலர் கூட்டம் மத்தியில் பயங்கரமா கோவப்பட்டிருக்காரு. அப்ப அடுத்த கட்டமா பண்றீங்க, பொங்கலுக்கு நிறைய பேர் வந்து பரிசு பொருள் கொடுத்துருக்கீங்க, உங்க போட்டோ மட்டும் ஒட்டி ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்துருக்கீங்க, ஏன் போட்டோ ஒட்டவே இல்லையே, நான் பொதுச்செயலாளர்னு ஒருத்தர் இருக்கேன் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு இருக்காரு.
ம். ம். ஓ!
நிறைய பேர் கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரியல. விராலிமலை விஜயபாஸ்கர் கொடுத்துருக்காரு, எல்லாத்துக்கும் பரிசு பொருட்கள் நிறையா கொடுத்தாரு. அவர் கொடுத்ததுல எல்லாமே அவர் போட்டோ மட்டும்தான் ஒட்டி கொடுத்தாரு. அதுதான் அவர் மறைமுகமாக பரிசு பொருட்கள்லாம் கொடுங்க, சந்தோஷம்தான், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை, பட் உங்கள் ஃபோட்டோ மட்டும் ஒட்டி கொடுக்கறதுங்கிறது சரியா இருக்குமா?
அதுல EPS போட்டோ இல்ல.
இல்லை பொதுச் செயலாளர் ஃபோட்டோ இல்லாதது சரியா இருக்குமா அப்படின்னு அந்த ஒரு விமர்சனத்தோட பயங்கர ஒரு காட்டமாக பேசியிருக்காரு. அப்புறம் இதே ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கூட்டணியை நல்லா பண்ணியாச்சு, இனிமே வருவாங்களா மாட்டாங்களாங்கிறதெல்லாம் அப்புறம். கிட்டத்தட்ட இருக்கிற கூட்டணியை நீங்கள் ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணுங்க.
ம்.
நீங்கள் உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் எவ்வளோ எல்லாம் இருந்திருக்கலாம். மாவட்ட செயலாளர்கள் சொல்கிற அமமுக இதிலெல்லாம் மாவட்ட செயலாளர்கள் உங்கள் வருத்தங்களாக இருந்தால் அதெல்லாம் மறந்துட்டு இந்த ஒரு 40 நாள் எல்லாம் இணைந்து செயல்படுங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அப்புறம் அடுத்த கட்டமாக என்ன பண்ணியிருக்காரு, மாவட்ட செயலாளர்களை 3 கேட்டகரியாக பிரித்து தனித்தனியாக சந்திக்க சொல்லியிருக்காரு எல்லாத்தையும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ! ம்.
குறிப்பாக டெல்டா, தென்மண்டலம் அப்படிங்கிற மாதிரி பிரித்து தனியாகவும், அதுக்கப்புறம் வட மாவட்டங்கள், கொங்கு அப்படி தனித்தனியாக வாங்க பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நேற்றுலேருந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
ஆமாம், நேற்றே கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு மேற்பட்டவங்கள பார்த்து பேசியிருக்காரு. அதில் எப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, மாவட்ட செயலாளர்களே கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேருக்கு சீட்டு இருக்கிற மாதிரி தெரியலங்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, சீட்டு இருக்கிறவங்கள கூப்பிட்டு, எப்பா உனக்கு எந்த தொகுதிங்கிறது உனக்கு தெரியும், அதை 10+3ங்கிறத ரெடி பண்ணிக்கோ, மற்ற உதவிகள்லாம் மேலிடத்துலேருந்து நாங்கள் பண்ணுற விஷயங்களை நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம். 10 + 3ங்கிறது சி.
சி அதான் ஸ்வீட் பாக்ஸ், சி ஸ்வீட் பாக்ஸு, அதுக்கு நிறைய கோடு வேர்டெலாம் இருக்குன்னு வச்சுக்கலாம்.
ஓகே. கோடி. ம்.
அந்த மாதிரி என்ன ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரி. ம். ம்.
ஒன்று.
ம். ம்.
அடுத்த கட்டமாக இந்த சீட்டு இல்லாத மாவட்ட செயலாளர்கள்ட்டெல்லாம் நீ வந்து ஒர்க் பண்ணணும்ப்பா, பார்த்துக்க, யார் கேண்டிடேட்டாக இருந்தாலும் ஒர்க் பண்ணணும் நீனு. பட் உனக்கு யார் யார் உனக்கு வேணும், எந்தெந்த தொகுதி யாருக்கு வேணுங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட்டு கொடுத்துட்டு போ அப்படின்னு மறைமுகமாக சும்மா அவங்கள சமாதானப்படுத்தும் வகையில் சொல்லியிருக்காரு.
ஓ!
ஒரு பவர்ஃபுல் மாவட்ட செயலாளர்கள்லாம் இருக்காங்கல்ல, இப்போ வேலுமணி, தங்கமணி, அந்த மாதிரி ஆட்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு கேண்டிடேட் எல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க, செலவை நீங்கள் தான் பார்த்துக்கணுங்கிறது அவங்கள்ட்ட சொல்லிட்டார்.
ம். ம். ஓ!
ஸோ 3 கேட்டகரியா.
ஓகே.
ஒன்று, சில மாவட்ட செயலாளர்களுக்கு உங்களுக்கு சீட்டு கிடையாது, நீங்கள் யார் நம்ம சீட்டு கொடுக்குறோமோ அவங்கள நீங்கள் ஜெயிச்சு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒன்று.
ம்.
ரெண்டாவது, மாவட்ட செயலாளர்கள்லேயே சிலரை நீங்கள் உங்களுக்கு இந்த தொகுதி பணத்தை 10+3 ரெடி பண்ணிக்கங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஓ!
மூணாவது, சில மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு கேண்டிடேட்லாம் ரெடி பண்ணிக்கப்பா, செலவை நீ தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற 3 விஷயமாக பிரிச்சுக்காரு. ஸோ இந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது ஒரு வருத்தம். நீங்கள் சொன்னது தான், ஒரு பொதுச்செயலாளர் கட்சியின் மிகப்பெரிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்ன விமர்சனம் பண்ணி பேசுறீங்க உரிமையில் சரியா இருக்காதுன்னு மாவட்ட செயலாளர்களை எச்சரிக்கை விடுக்கிறது எந்த வகையில் ஒரு சரியா இருக்கும் அப்படிங்கிறதா எல்லாத்துக்கும் ஒரு வருத்தம்.
ம்.
யார் பேசுனதுன்னா அதை தனியாக கூப்பிட்டு அவங்கள பேசிடலாம்.
புத்தம் பொதுவாக ஒரு 100 பேரை உட்கார வச்சுக்கிட்டு என்ன விமர்சனம் பண்ணுறீங்களே, சரியா இருக்குதா அப்படின்னு அவர் ஒரு ஆதங்கப்பட்டார். அது வந்து அந்த கட்சியுடைய நிலைமை எந்த அளவுக்கு மோசமாயிடுச்சு. எம்ஜிஆர், ஜெயலலிதா அவங்களை நினச்சி பாருங்க. ஒருவேளை விமர்சனம் பண்ணியிருந்தால், இல்லை விமர்சனம் பண்ணக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சாவே ஜெயலலிதா தூக்கிடுவாங்க.
நிச்சயமா. இருக்கிற அட்ரஸே இல்லாம அளவுக்கு அவங்க வந்து ஆக்கிருவாங்க.
ஒன்று காண திட்டுனதுக்கு அப்புறமும் கூப்பிட்டு எல்லாத்தையும் என்னை திட்டுறீங்க பார்த்துக்கங்கன்னு சொல்ற அளவுக்கு எங்க கட்சியோட நிலைமை இப்படி ஆயிடுச்சேங்கிறது அவங்களுடைய வருத்தமா இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா. <laughs> ஸோ வீக்கா இருக்காருங்க. ஓ! ம். வேற கூட்டணி சம்பந்தமாக ஏதேனும் பேசப்பட்டதா? குறிப்பா நம்ம செய்திகள்ல பார்க்கிறோம். மாவட்ட செயலாளர்கள் இன்னொரு கோரிக்கையை வச்சாங்க. தேமுதிக கண்டிப்பா நம்ம கூட்டணிக்கு வரணும். அப்படி இல்லாட்டி முழுமை பெறாது என்டிஏ. இந்த கூட்டணிக்கு தேமுதிக ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒரு மெகா அலையன்ஸை இன்னும் நம்ம வந்து கட்டமைக்கணும். இது பத்தாதுங்கிற மாதிரியும் சொன்னாங்களாமே.
இல்லை கேம், இது ஒரு விஷயத்தை தான் எனக்கு கிடைத்த தகவல். தேமுதிக விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி தான் அதில் ஒரு முட்டுக்குட்டையா இருக்கார். அவர் வந்து அந்த ராஜ்யசபா கொடுக்கறதுக்கு விரும்பலை.
ஓ!
ஏன்னா 2 சீட்டு இருக்கு, 2 சீட்ல ஒரு சீட்டை நம்ம கொடுக்க முடியாதுங்கிறதுல தெளிவா இருக்காரு.
ம். ம்ஹ்ம்.
காரணம் என்னன்னா, அன்புமணியை அவர் ப்ராமிஸ் பண்ணிட்டாரு. இப்போ அன்புமணிக்கு பதிலாக ஒரு மனைவிக்கு சௌமியா அன்பிம ராஜ்யசபாவுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். ஸோ அவர் கமிட் பண்ணிக்க முடியாது. யாருக்கு? தேமுதிகவுக்கு அவர் வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கார். அதனால நீங்கள் மாவட்ட செயலாளர்கள் யார் வேணாலும் பேசலாம், ஆனால் தேமுதிகவுக்கு அதிமுக கூட்டணிக்கு வர்றதுல பெரிய முட்டுக்கட்டையாக இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி தான்.
ஓ!
அது விவரம் தெரிஞ்ச எல்லாத்துக்கும் தெரியும், புரியுதுங்களா? நீங்கள் ராஜ்யசபான்னு சொல்லி தான் நேரம் பேசி முடிச்சுன்னு முடிஞ்சிருக்குமே. அவர் அந்த ஒரு விஷயத்துல பிடிவாதமாக இருக்காரு. ஏற்கனவே ஒரு ரூபாய் அவர் ஏமாத்திட்டாருன்னு தேமுதிக சொன்னிச்சு, துரோகம் பண்ணிட்டாருலாம் சொன்னிச்சு, ஆமாம் விமர்சனம் பண்ணாங்க.
கடுமையான விமர்சனம் வச்சாங்க.
பட் இந்த முறை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில நான் இல்லை அப்படின்னு தனக்கு நெருக்கமான ஆட்கள்கிட்ட சொல்லி பேச வேண்டாம், நம்ம தேமுதிக விஷயத்துல நம்ம பேச வேணாம் அப்படின்னு அவர் சொல்லிட்டார்.
ஓ!
அதுதான் உண்மை. இது தெரியாம வெறும் மாவட்ட செயலாளர்கள் யாரும் கேட்டாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் விவரம் தெரிந்த எல்லாத்துக்குமே தெரியும். இந்த வேலுமணி தங்கமணியா இருக்கட்டும், சிவிஎஸ்ஆ இருக்கட்டும்.
இல்ல ஒருவேளை இப்படி ஒரு கணக்கு இருக்குமா? இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி, டிடிவி தினகரன் இவர்களை எல்லாம் வந்து பிஜேபி காம்ப்ரமைஸ் பண்ணி கூட்டு வந்தாங்க. அது போல நமக்கும் தேமுதிக வந்து பிஜேபி காம்ப்ரமைஸ் பண்ணி கூட்டு வருங்கிற ஒரு கணக்கு இருக்கும்.
இல்லையே, நீங்க இல்லை, அன்புமணியை காம்ப்ரமைஸ் பண்ணது ஏடிஎம்கே தான், நீங்க பிஜேபி கிடையாது.
ம். நாடாளுமன்ற தேர்தல்லயே வந்து அவங்க அண்ணாமலை தலைமை தான் ஏத்து பாமக நின்னுச்சு.
இல்லை வந்தாங்க, அப்போ ஒன்று அப்பாவும் பையனும் ஒன்றா இருந்தாங்க.
ம். ம்.
இப்போ இல்லை. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் அவங்க எடப்பாடி பழனிசாமிகிட்ட தானே ஃபர்ஸ்ட் போய் பேசுனாங்க.
ம்.
நீங்கள் பிஜேபிக்கு போகலையே, பிஜேபிக்கு போனது ஒரே ஒரு ஆள் டிடிவி தான், புரியுதுங்களா? அதனால அது ரெண்டாவது இன்னும் விஷயங்கள், வட மாவட்டங்களில் பவராக இருக்கிறது அதிமுகவும். நீங்கள் ஒரு அன்புமணி போதும் நம்மளுக்கு, தேமுதிக தேவையில்லைன்னு கூட நினைக்கலாம் அவங்க.
ஓ!
அதனால அவங்க அதை அலட்சியப்படுத்தலாம்னு வச்சுக்கலேன். அதனால தேமுதிக ஏடிஎம்கே கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அதான் நான் சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமி அதை விரும்பலை, அதுதான் நம்ம
ஸோ அப்போ ராஜ்யசபா ஒன்று இடிக்குது, மற்றொன்று பாமக நிகராக அவங்களும் கேட்குறாங்க. அப்போ அது கொடுக்க முடியாது.
கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ
நீங்கள் திமுக கூட்டணியில் அவங்க டிமாண்ட் பண்ணுற விஷயங்கள் வேறு.
ஓ
நீங்கள் 6-7 சீட்டுனா கூட பரவாயில்ல ஓகேங்கிற மாதிரி சூழ்நிலைகள் வேறு.
ம்.
பட் நீங்கள் அதிமுக கூட்டணிங்கிறப்போ கேட்குறேன் 18ன்னு கேட்குறது இல்லாமல், ரெண்டாவது நீங்கள் முன்னாடியே பேசணும்ல.
பாமக நிகராக வேணும். 18னா இப்போ எனக்கும் 18 ராஜ்யசபாவும். ம்.
சரி, நீங்கள் வந்து அன்புமணியை காம்ப்ரமைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, மற்ற விஷயங்கள்லாம் பேசுகிறீங்க, தேமுதிகவை நீங்கள் அப்பயே அலட்சியப்படுத்திட்டீங்கல்ல.
ம்.
அந்த மாதிரி விஷயங்கள்ல ஏதோ ஒரு ரெண்டு பேருக்கும் இல்லை ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிற மாதிரி தெரியுது.
ம். ஈவன் பிரதமருடைய அந்த மேடையில கூட எப்படியாவது ஏற வச்சிருக்கணும் அதிமுக, அது பேசியிருக்கணும், இது நெகோசியேஷன் ஆல்ரெடி நடந்திருக்கணும்.
பண்ணியிருக்கணும். ஆமாம் ஆமாம்.
அப்ப அந்த அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்ற.
நீங்கள் அண்ணாமலைக்கு அந்த ஒரு வருத்தம் இருக்கு.
ம்.
நீங்கள் டிடிவி அதே மாதிரி ஓபிஎஸ் விஷயம் மாதிரியே தேமுதிகவும் அவர் தானே பேசி முடிச்சார். அப்போ அவரும் முருகனும் தானே பேசி முடிச்சாங்க.
ம்.
அதை கூட ஒரு கிண்டலாக பேசுவார். யார்? ராமதாஸ். திடீர்னு காலங்காலத்தால் பார்த்தா ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெயன்னு சத்தம் கேட்டுச்சு.
ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய். ஆ. ஆ.
எட்டி பார்த்தா காலையில் 5:30 மணிக்கு எல்லாம் நின்றுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னாருல.
ம்.
அந்த மாதிரி அப்பயும் அன்பு இவர் தான் பேசி முடிச்சார். யாரு? அண்ணாமலை தான் பேசி முடிச்சார்.
இல்ல, அப்போ தேமுதிக அதிமுக கூட்டணிக்கு சென்றது. 5 இடங்கள் வந்து அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டது.
இல்லை சாரி, பாமக சொல்கிறேன்.
ம். ம்.
பாமகவுக்கு வந்து அப்பயும் பேசுறாரு, ட்ரை பண்ணி பார்த்தாருன்னு வச்சுங்களேன்.
பாமக. ம். ம். ம்.
பட் இந்த விஷயத்துல
சண்முகம் பலமுறை தைலாபுரத்துக்கு போய் பேசினாரு.
பட் இங்கே வந்து எடப்பாடி பழனிசாமி தேமுதிக விஷயத்துல ஒரு இன்ட்ரெஸ்டிங் காட்டலை.
ம். இப்போ பல டிஸ்கஷன் சொன்னீங்க. இப்போ மாவட்ட செயலாளர்கள் இபிஎஸ்னுடைய தலைமை பிடிக்காம இப்படிப்பட்ட அவருக்கு எதிராகவே விமர்சனம் வைக்கிறாங்க. அதை வந்து கூட்டு கண்டிக்கிறாரு, முதல்ல கடும் கோபத்தோட இருந்தாருன்ட்டு சொன்னீங்க. அவங்களுக்கு என்ன அப்படி ஒரு மனஸ்தாபம்? பிரிந்தவர்களை ஒன்றிணைக்கவில்லை அப்படிங்கிற ஒரு மனஸ்தாபமா? கூட்டணி சரியா அமையல அப்படின்ற ஒரு மனஸ்தாபமா? என்ன அவங்களுக்கு இருக்கக்கூடிய மனஸ்தாபம்?
பெரிய என்ன சங்கடம் இருக்குல்ல ஹக்கீம். நீங்கள் டிடிவி வந்தது வந்து தென் மாவட்டங்களில் தனக்கு பலமாக இருக்கும்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கலாம். பட் அவர் வர்றதுனால நிறைய பேருக்கு இப்போ நீங்கள் வந்து ஆர்பி உதயகுமாராக இருக்கட்டும், ராஜன் செல்லப்பா, செல்லூர் ராஜு, நீங்கள் தென் மாவட்டம் தேனியில் சொன்னீங்கன்னா ஜக்கையன் இருக்கார், அவர் இருக்கிறாரு, விருதுநகர் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட டிடிவி விமர்சனம் பண்ணியே நீங்கள் கிட்டத்தட்ட 6-7 வருஷமாக இருக்கிறாங்க. இப்போ திடீர்னு ஒன்று ஜிங்க் ஆகணும், நீங்கள்லாம் ஒருத்தர் ஒருத்தர் ஒன்று உட்காந்து பேசுங்கன்னா எப்படி கஷ்டம் இல்லை.
நீங்கள் இப்போ நீங்கள் சாதாரணமாக அங்கே மாவட்ட செயலாளர்கள் பரவாயில்ல, டிடிவி பிரச்சாரத்துக்கு வருவார், அவர் அவங்க போய் சால்வை போடணும், பேசணும், இதெல்லாமும் பெரிய சங்கடம். தலைவர்களை உட்காந்து டீ குடிச்சிட்டு போயிடலாம் இங்கே, பட் உட்காந்து ஒர்க் பண்ணணும்ல, அவங்களுக்கு சங்கடம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
ஸோ அந்த ஒரு வருத்தங்கள் இருக்கலாம். அடுத்தது அண்ணாமலையை விட்டது, தொடர்ந்து அண்ணாமலை அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராகவே அவர் மனநிலையில் இருக்கிறத கொங்கு தலைவர்கள் யாரும் விரும்பலை. அதிமுக அண்ணாமலை இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும், நம்மளுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிருக்கலாம். வேலுமணி, தங்கமணி இந்த டீம் அவங்க ஒரு வருத்தத்தில் இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
நீங்கள் ரெண்டாவது ராமதாஸ் அன்புமணிக்கு எதிராக ஒரு முடிவு எடுத்தாருன்னா நம்மளுக்கு வட மாவட்டங்களில் சில பிரச்சனைகள் இருக்கணும்னு சிவிஎஸ் என்ன கேபி அன்பழகன் இந்த டீம் ஏதாவது வருத்தங்கள் இருக்கலாம்.
ம். ஓ! ஓகே.
ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வகை வருத்தங்கள் இருக்கு, புரியுதுங்களா?
ஓ!
உங்களுக்கு நீங்கள் எவரெல்லாம் இருந்து ஜெயக்குமார் எப்படி அவர் பிரச்சாரம் பண்ண போறாரு, எப்படி சீட்டு கேட்க போறாரு? நீ பிஜேபி இருக்கிறதுனால தான் நான் தோத்தேன்னு சொல்லிட்டாரு, இந்த மாதிரி அவர் எப்படி சீட்டு வாங்குவார்?
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி நெருடலான பிரச்சனைகளோடு இருக்கிறாங்க. இவர் கம்ஃபர்ட்டாக எடப்பாடி பழனிசாமி உட்காந்துட்டு போயிட்டே இருக்காரு, அரசியல் பண்றாருங்கிற வருத்தங்கள்ல யாராவது பேசியிருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது.
நீங்க ஒரு செட் ஆஃப் மாவட்ட செயலாளர்களுக்கு சீட்டு கிடையாது அப்படின்ற மாரி அறிவுறுத்தினாரு EPS அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா?
ஆமா
அந்த மாவட்ட செயலாளர்கள் என்னுடைய பார்வைக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அவர்கள் சார்ந்த தொகுதிகளுக்கு வந்து கூட்டணி கட்சிகளுக்கு மேபி கொடுக்கலாம், அது சார்ந்த தொகுதிகளா இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த மாவட்ட செயலாளர்கள் எந்த அளவுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு வந்து அரவணைச்சு ஃபீல்டு ஒர்க் பண்ணுவாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இப்ப நேற்று தினமே ஒரு ஈரோடு கிழக்கு எம்எல்ஏ வந்து முன்னாள் எம்எல்ஏ, அதிமுக முன்னாள் எம்எல்ஏ, அவர் என்ன சொல்றாரு, ஈரோடு கிழக்கை வந்து வேற கட்சிக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதிமுக காரங்களை நாங்க வேலை செய்ய மாட்டோம், நாங்களே தோக்கடிப்போம் அப்படின்ற மாதிரி கீழே எங்களுக்கு வந்து அவ்வளவு அதிருப்தியா இருக்கு அப்படின்ற மாதிரி ஓப்பனாவே அவர் வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாரு ஈரோடு கிழக்கு.
ஆமா, இல்லை அதுதான் சொல்றேன் நான்.
அப்போ இந்த மாசைகள் 20 மாசைகள் நீங்க வந்து குறிப்பிட்டீங்க, இந்த 20 மாசைகள் அப்ப எப்படி ஃபீல்டு ஒர்க் பண்ணுவாங்க, அவங்க வேற ஒரு கட்சிக்காக ஒர்க் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இதை கடுமையான வருத்தங்கள் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கடுமையான, அதாவது அந்த மாசேக்கள் எல்லாமே ஏற்கனவே முன்னாள் அமைச்சர்கள், அவங்க முன்னாள் எம்எல்ஏக்கள், அவங்க இந்த மாதிரி அவங்களுக்கு சீட்டு தரலன்னா அவங்க எப்படி அவங்க ஒர்க் பண்ணுவாங்க?
ம். ம்.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி கூட்டணி கட்சிக்குங்கிறது இல்லை. சில பேர் எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்கல, ஆரம்பத்துலேருந்து அப்படியே அவங்களோட அப்படியே ட்ராவல் பண்ணுறாரு, புரியுதுங்களா? நல்லாவே தெரியுது. சில மாவட்ட செயலர் அவர் விரும்பலை, அவர்களுக்கு ஓப்பனாகவே சொல்லிட்டாரு, அவருக்கெல்லாம் சீட்டு கிடையாதுன்னு சம்மந்தப்பட்ட மாவட்ட செயலாளரோட நண்பர்கள்ட்டையும் அவருக்கு வேண்டிய நபர்கள்ட்டையும் சொல்லிட்டாரு, ஓப்பனாகவே சொல்லிட்டாரு, அப்பா சீட்லாம் தர முடியாதுப்பா, என்ன நானே வச்சிருக்கேன், எலெக்ஷன் முடிஞ்சோன்னே எல்லாம் மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு, அவர் சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
பட்டு அது என்னை பொறுத்தவரை இது அதாவது வேட்பாளர் அறிவிப்பு, பிரச்சாரம் இந்த சமயத்தில் கடுமையான குழப்பம் இங்கே வந்து வரும் அதிமுக.
ம்.
காரணம்னா ஜெயலலிதா, எம்ஜிஆர் போல ஒரு கெப்பாசிட்டியான ஒரு கட்டமைப்பான ஒரு கட்சியை நடத்தக்கூடிய தலைவராக எடப்பாடி பழனிசாமி இல்லை.
நீங்கள் ஒருத்தர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணாருன்னு வச்சுங்களேன், யாருமே எதிர்பார்க்காத அவர் இது எடப்பாடி பழனிசாமி இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாரு, இந்த கேண்டிடேட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வேண்டிய ஆளாக இருக்கணும்.
ம்.
போன முறை இப்போ வேலுமணிக்கு வேண்டியது வேணால் 10 தொகுதி இல்லாமல் அவர் நாமக்கல்லே 2 பேருக்கு சொல்லியிருக்கலாம், திருப்பூரில் 2 பேரும் சொல்லியிருக்கலாம். பட் இந்த முறை அதெல்லாம் கிடையாது. வேலுமணியா கோயம்புத்தூர் மட்டும் பார்த்துக்கு, தங்கமணியா உனக்கு பக்கத்தில் தொகுதி மட்டும்தான், நாமக்கல் கூட ஒரு ஊராதான் தெரில.
கோவை மட்டும் தான். ம். நாமக்கல். ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவர் இருக்கார். தெளிவாக என்ன இருக்காரு, பணம் வச்சிருக்கிறவங்க எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட முடிவு பண்ணிட்டார். பெரம்பலூரா பெரம்பலூர், அரியலூர் வேற மாதிரி, திருச்சி ஒரு மாதிரி, புதுக்கோட்டை, இந்த மாதிரி அவரே தனக்கு வேண்டிய நபர்களை கொண்டாடணும்னு முடிவு. தன்னுடைய ஆதரவாளராக இருக்கணும். ஒரு 50 பேர் ஜெயிச்சாலும் சரி, 100 பேர் ஜெயிச்சாலும் சரி, அவங்க எல்லாமே நம்மளுடைய ஆதரவாளராக இருக்கணும்.
ம்ஹ்ம்.
வேற யாருக்கும் சப்போர்ட்டிவாக போயிடக்கூடாது. நாளைக்கு தலைமை மாத்துன்னு முடிவு பண்ணது பிஜேபி, வேலுமணியை கொண்டாந்தாங்கன்னா இங்க இருக்கிற எம்எல்ஏக்கள் எல்லாம் தனக்கு ஆதரவாளராக இருக்கணும்னு அவர் நினைக்கிறார்.
ஓ! அதையும் கருத்துல வச்சு தான் அவரு.
ஆமாமா பண்றாரு. அப்படி பண்ணும்போது சம்பந்தப்பட்ட தொகுதியில ஏற்கனவே சீனியரா இருப்பாங்க.
ம்.
அவரை பிடிக்காம எடப்பாடி பழனிசாமி வேற புது நபருக்கு கொடுத்தாருன்னா அவங்களாம் வேலை பார்க்க மாட்டாங்க. நீ கட்சியில் ஒரு கட்டுப்பாடெல்லாம் இருக்காது, கண்டிப்பா இருக்காது. கடுமையான குழப்பம் வரும். அதனால மாற்றம் இல்லை. அது எல்லா ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் தெரியுது. எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையில கட்சி ஒரு பெரிய கட்டுக்கோப்பா இருக்காதுங்கிறத நம்பிக்கை அவங்க, அதாவது அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் சொல்லாம இருக்காங்க. தேர்தலை முடிச்சுக்கலாம் அதுக்கு அப்படிங்கிற ஒரு முன்னணியில தான் எல்லாமே இருக்காங்க.
ம்.
இதுதான் உண்மை.
இப்போ இப்ப சீட் ஷேரிங் அடுத்து இருக்கு. பாஜகவுக்கு எப்படி குடுக்குறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு. 49 தொகுதிகள் வந்து பாஜக கேட்டிருக்காங்கன்ற மாரி தகவலும் நீங்க சொன்னீங்க. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கணும். டிடிவி தினகரனுக்கு ஒதுக்கணும். இப்ப சீட் ஷேரிங் எப்போது துவங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு? டிஎம்கே சைடும் இன்னும் ஓரிரு நாட்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் எக்ஸாக்ட்டா டைம் தெரியல நமக்கு. ஏடிஎம்கே சீட் ஷேரிங் போது அப்ப அந்த நிர்வாகிகளுக்கு எந்த மாரி?
20 தேதியில நடக்கும்னு நினைக்கிறேன். 20 தேதி ஆகிடும் அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய குழப்பம் இருக்கும்.
ம்.
ஏன்னா ராமதாஸ் வந்து நீங்கள் அன்புமணி இப்போ கேண்டிடேட்டுக்கு எகென்ஸ்டாக அவர் போடுவார்.
ம்.
20 தொகுதி கொடுத்தீங்கன்னா 20 தொகுதியிலையும் ராமதாஸ் அவர் கேண்டிடேட் போடுவார், போட்டி வேட்பாளரை போடுவாங்க.
போட்டி வேட்பாளர் கண்டிப்பா போட்டார். ம். இப்போ வாக்கு பிரிய வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், பிரியும். நீ அது ஏதாவது ஒரு சின்னம் வச்சு பண்ணுவாங்க, அதில் ஒரு குழப்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி டிடிவி, நீ அதிமுக தொகுதிகளை டிடிவி கேட்கும்போது அது எந்த மாதிரி விளைவுகளை ஏற்படுத்துன்னு சொல்ல முடியாதுல்ல.
ம்.
இப்படி தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவில் தனக்கு செல்வாக்கு இருக்குன்னு டிடிவி நினைக்கிறாரு. ஸோ ஏற்கனவே டெல்டாவில் இருக்கிற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த ஒரு அதிருப்தினால தான் நீங்கள் வைத்தியலிங்கம் முடிவெடுத்தார், சரியா இருக்காது அப்படிங்கிறனால முடிவெடுத்தார்.
ம். ம்.
இதே மாதிரி சில தொகுதிகளை அவர் கேட்பார். யார் கேட்பார்? டிடிவி கேட்பார்.
அவங்க அங்கே இருக்க அதிமுக பிரமுகர்கள்லாம் என்ன முடிவெடுப்பாங்கன்னு தெரியாது. நிறைய குழப்பம் இருக்கும். அதனால மாற்றம் கிடையாது. அதே மாதிரி பிஜேபி என்ன கோயில் நகரங்கள் உள்ள தொகுதிகள் எல்லாத்தையும் கேட்குதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்படி பார்க்கும்போது அதிமுகவுடைய சில பேர் சிட்டிங் எம்எல்ஏலாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி கோயில் நகரம்லாம் அவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அதனால இதெல்லாம் வந்து இந்த குழப்பங்கள்லாம் எப்படி மீறி அதிமுக பாஜக கூட்டணி தேர்தல் வேலை பார்க்க போறாங்கன்னு தெரியல. நிறைய குழப்பங்கள் இருக்கும். அதனால மாற்றமே இல்லை.
நிச்சயமா சார். நேற்றைய தினம் நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இந்த தேர்தலுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய கடைசி மாவட்ட செயலாளர் கூட்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் தேர்தல் பிறகு தான் நடக்கும். பிறகு கேண்டிடேட் செலெக்ஷன் இதுக்கு உண்டான ப்ராசஸ் தான் இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ சீட்டு பகிர்வு, மாவட்ட செயலாளர்கள் எப்படி களப்பணியில் ஈடுபடுவார்கள், அதிருப்தியாளர்களும் பலரும் இருக்கிறார்கள், அவர்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கட்டுப்படாதவர்களாக பலரும் இருக்கிறார்கள் என்ற அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் நடந்த பல விஷயங்களை எக்ஸ்க்ளூசிவா எங்க நேயர்களுக்கு உங்களுடைய தகவலை பகிர்ந்தீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப நன்றி.
நன்றி.